ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச் மாதத்துடைய முதல் தேதி, அதாவது பிப்ரவரி மாதம் முடிந்து மார்ச் மாதமானது நாளை நாள் பிறக்க போகுது. நாளை நாள் மார்ச்சுடைய முதல் நாள். அதே போல் நாளை நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு பதினோராவது மாதமான மாசி மாதத்துடைய பதினெட்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான சுபமுகூர்த்தமான வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். நாளைய இந்த வெள்ளிக்கிழமை பெருசாக வேற எதுவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஸ்பெஷல் கிடையாது. அதே போல் நாளை நாள் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யணும்னு பார்க்கும்போது நாளை நாள் திதி என்னங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். நாளை நாள் சஷ்டி திதியானது வந்திருக்கு. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த சஷ்டி சாதாரணமாக வந்திருக்கக்கூடிய சஷ்டி கிடையாது, மாசி மாதத்துல வந்திருக்கக்கூடிய சஷ்டி. அதனால நாளை நாள் முருக வழிபாடு செய்யறது நல்லது. முருகன் வழிபாடு, அம்மன் வழிபாடு, என்ன வழிபாடு வேணாலும் நாளை நாள் செய்யலாம். எந்த வழிபாடு செய்தாலும் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல நேரம் பார்த்து செய்யுங்க. அம்மன் வழிபாடு செய்யறதா இருந்தால் ராகு கால நேரத்தில் செய்யுங்க. அதே முருகன் வழிபாடு செய்யறதா இருந்தால் ராகு காலை தவிர்த்து மீத நேரம் செய்யுங்க. நாளை நாள் நேரம் பார்த்து வழிபாடு செய்யணுங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ நாளை நாள் இந்த மாதிரியான ஸ்பெஷல் வந்து இருக்குங்க. இந்த ஸ்பெஷலில் முன்னிட்டு கிரகங்கள் நாளை ஒரு நாள் இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதோட அடிப்படையில் நாளை ஒரு நாள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்லாம் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லப்பட்ட அந்த தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ தனுசு ராசிக்காரங்களுக்கான ஸ்பெஷல் வீடியோ. இந்த வீடியோவை தனுசு ராசி நேயர்கள் யார் பார்த்துட்டு இருந்தாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், அந்த பலன்களுக்கு நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறதையெல்லாம் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அந்த பலன்களுக்கு ஏற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்களுக்கு தினசரி ராசி பலன் என்னங்கிறத இப்போ அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் எதிர்பார்த்த சில காரியங்கள் நாளை நாள் கை கூடும். அதனால நாளை நாள் என்ன காரியம் நீங்கள் செய்யணும்னு நினச்சாலும் நாளை நாள் தாராளமாக செய்யுங்க. ஏன்னா நாளை நாள் தடை எதுவும் வராது, எல்லா காரியங்களும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதனால தான் நாளை நாள் நீங்கள் எந்த காரியங்களையும் ஈடுபடுங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். எதிர்பார்த்த சில காரியங்கள் நாளை நாள் கை கூடுவதற்கு கடவுள் நாளை நாள் உங்கள் பக்கம் இருக்கிறாரு. அதை விட கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. அதே போல் நாளை நாள் நீங்கள் என்ன பண்ணாலும் அதுக்கு உங்களுடைய பெற்றோர்களுடைய ஆதரவு இருக்கும். பெற்றோர்கள் நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுவாங்க.
நீங்கள் நாளை நாள் பெற்றோர்களுடைய சப்போர்ட்டோடு எந்த ஒரு காரியமும் செய்யலாம். அதனால் நாளை நாள் உங்களுக்கு பிரச்சனை எதுவும் வராது. பிரச்சனை வந்தால் கூட அவங்க பார்த்துக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளி வட்டாரத்தில் உங்களுக்குன்னு மதிப்பானது மேம்படும். இதுக்கு முன்னாடி மதிப்பு மேம்படாமல் உங்களுடைய வாழ்க்கையில் சில கஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க. ஆனால் நாளை நாள் அந்த மாதிரிலாம் இருக்காது. வெளிவட்டாரத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய செயல்களுக்கு மதிப்பு கிடைக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலை நாளை நாள் உங்கள் ராசிக்கு உருவாயிருக்கு. அதே போல் விலை உயர்ந்த பொருட்கள் நாளை நாள் வாங்குறதா இருந்தால் வாங்கலாம். இல்லை விலை கம்மியான பொருட்கள் வாங்குறதா இருந்தாலும் வாங்கலாம். உங்களுக்கு நாளை நாள் தேவைப்படக்கூடிய பொருட்கள் வாங்கி மகிழ்வதற்கு உகந்த நாளாக இருக்குது. அதனால் நாளை நாள் பொருட்கள் வாங்குறதுக்கு தயங்காதீங்க. அதே போல் கமிஷன் சார்ந்த பணிகளில் ஈடுபடும் போது கூட ஆதாயம் வந்து ஏற்படும். கமிஷன் சார்ந்த பணிகளில் நாளை நாள் முழுசாக உங்களை வந்து அர்ப்பணிங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் கூட நாளை நாள் உங்களுக்குன்னு ஒரு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய அந்த பொறுப்புகளுக்கு ஏற்ப செயல்படுங்க. அதற்கேற்ப செயல்படும் போது உங்களுக்கு இன்னும் அதிகமான பலன் வந்து கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள் குறையும். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். ஸோ கோபம் மறைந்து உங்களுக்கு நாளை நாள் வெற்றிகள் கிடைக்கிற மாதிரி தான் கிரகங்களுடைய சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. நாளைய இந்த அதிர்ஷ்டகரமான சூழ்நிலையில உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. நாளை நாள் அதிர்ஷ்ட நிறம் பார்க்கும்போது உங்களுக்கு வெள்ளை நிறம் சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட எண் பார்க்கும்போது ஏழு என்று சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட திசை பார்க்கும்போது வடகிழக்கு என்று சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான். இதற்கேற்ப நாளை நாள் செயல்படுங்க. அதே போல் உங்கள் ராசி வகையில் நாளை நாள் தனுசு ராசிக்காரங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு காரியங்கள் கைகூடும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நம்பிக்கை பிறக்கும். ஸோ தனுசு ராசி மூல நட்சத்திரம்னா நீங்கள் காரியங்களை ஈடுபடலாம். பூராட நட்சத்திரக்காரங்கன்னா நீங்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ணலாம். உத்திராட நட்சத்திரக்காரங்க நம்பிக்கையோடு செயல்படலாம். ஆக மொத்தம் தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை ஒரு நாள் வெள்ளிக்கிழமை இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் கூறப்பட்டிருக்கு. கூறப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைங்க. இப்போ அடுத்ததாக தனுசு ராசி தொடர்ந்து மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு பார்க்க போகிறோம். மீத இருக்கக்கூடிய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்குங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் மேசராசி. மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். சகோதரர்கள் வழியில உதவிகள் வந்து கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடும். வீடு மற்றும் வாகன பழுதுகளை சரி செய்யலாம். வியாபாரத்தில் நண்பர்களுடைய ஆதரவு மேம்படும். உத்தியோகத்தில் திருப்தியான சூழல் ஏற்படும். சமூக தொடர்பான செயல்பாடுகளில் புதிய கண்ணோட்டம் பிறக்கும். போட்டி நேர்ந்த நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக ரிஷபராசி. உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். அரசியல் சார்ந்த விஷயங்களை ஆதாயம் அடைவீங்க. நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த இழுப்பறிகள் நீங்கும். உயர் அதிகாரிகள் ஆதரவோடு செயல்படுவாங்க.
நினைத்த காரியங்களை செய்து முடிக்க முடியும். புதிய முயற்சிகளை இருந்து வந்த தாமத விலகும். செலவு நிறைந்த நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக மிதுன ராசி. வருமான உயர்வு குறித்த எண்ணம் மேம்படும். அக்கம்பக்கற்பர்களுடைய ஆதரவு அதிகரிக்கும். வியாபாரத்தில் சில மாற்றம் ஏற்படும். சிந்தனைகளால் இருந்து வந்த குழப்பம் விலகும். நண்பர்கள் உறுதுணையோடு இருப்பாங்க. உத்தியோக சார்ந்த விஷயங்களில் பொறுமை வேண்டும். கலைப்பணிகளில் ஆர்வம் ஏற்படும். சிக்கல்கள் விலகக்கூடிய நாள். அடுத்ததாக கடகராசி. நினைத்த சில பணிகள் காலதாமதம் உண்டாகும். தாயுடன் விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். புதிய வேலைக்கான வாய்ப்பு சாதகமாகும். வியாபாரத்தில் சில சலுகைகள் மூலம் லாபத்தை மேம்படுத்த முடியும். சமூக தொடர்பான பணிகளில் உயர்வு உண்டாகும். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். நாளை நாள் லாபம் நிறைந்த நாள் தான் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக சிம்ம ராசி. சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளணும். அரசு சார்ந்த விஷயங்களை பொறுமை வேண்டும். உயர் அதிகாரிகளுடைய அறிமுகம் கிடைக்கும். உத்தியோகத்தில் சில சூட்சமங்களை இருந்து செயல் பண்ணும். புதிய முயற்சிகளை சூழ்நிலை இருந்து செயல் பண்ணும். நண்பர்களுடன் சிறுதூர பயணம் சென்று வரலாம். விளையாட்டு சார்ந்த விஷயங்களை ஆர்வம் உண்டாகும். முயற்சி நிறைந்த நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக கன்னிராசி. பயணங்களால் ஏற்பட்ட சோர்வு நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதிய நபர்களுடைய அறிமுகம் ஏற்படும். நவீன சாதனங்கள் சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். வியாபார வியூகங்களை புரிந்து செயல் பண்ணும். உழைப்பிற்குண்டான மதிப்பு கிடைக்கும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். நாளை நாள் புலமை வெளிப்படக்கூடிய நாள். அடுத்ததாக துலா ராசி. உடலில் ஒரு விதமான சோர்வுகள் ஏற்பட்டு நீங்கும். சிந்தனையுடைய போக்குல கவனம் வேண்டும். கனிவான பேச்சுக்களால் நன்மதிப்பு உண்டாகும். கடன் சார்ந்த விஷயங்களில் சிந்தித்து செயல் பண்ணும். வீடு மாற்ற தொடர்பான எண்ணம் அதிகரிக்கும். நெருக்கமானவர்களால் மாற்றமான தருணம் உண்டாகும். வியாபார பணிகளை அலைச்சல் ஏற்படும். வரவு நேர்ந்த நாள் தான். அடுத்ததாக விருச்சிக ராசி. வெளி உணவுகளை குறைத்து கொள்ளும். உறவினர்களோட அனுசரித்து நடந்து செல்லும். ஆவண தொடர்பான விஷயங்களை கவனமோடு இருக்கணும். வியாபாரத்தில் புதுவிதமான அனுபவம் ஏற்படும். பற்கள் தொடர்பான இன்னல்கள் தோன்றி மறையும். உத்தியோகத்தில் உழைப்பு அதிகரிக்கும். நண்பர்களிடத்தில் பயனற்ற விவாதங்களை தவிர்க்கணும். தேடல் இருந்த நாள் தான். அடுத்ததாக மகர ராசி. மனதில் இருந்து வந்த கவலைகள் குறையும். நெருக்கமானவர்களோட பலம் மற்றும் பலவீனங்கள் பொருந்து செயல்படணும். எதிர்பாராத சிலருடைய சந்திப்பு ஏற்படும். வேலையாட்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். உத்தியோகத்தில் சில நுட்பங்கள் அறியணும். முயற்சிகளை மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். வெற்றி நேர்ந்த நாள் தான் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக கும்பராசி. கொடுக்கல் வாங்கல்ல சிந்தித்து செயல் பண்ணும். இழுப்பறியான பணிகளை செய்து முடிக்க முடியும். உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் ஏற்படும். எதிர்பார்த்த சில உதவி கிடைக்கும். வியாபார நிமித்தமான செயல்பாடுகளை பொறுமை வேண்டும். தேவைகள் நிறைவேற்றிக் கொள்வதற்கான தருணம் ஏற்படும். சக ஊழியர்களிடத்தில் மதிப்பு மேம்படும். நாளை நாள் பகைகள் மறையும் நாள். அடுத்ததா மீனராசி. பலதரப்பட்ட சிந்தனைகளால் குழப்பம் ஏற்படும். செயல்பாடுகளை ஒரு விதமான ஆர்வமின்மை உண்டாகும். குழந்தைகளிடத்தில் பொறுமை வேண்டும். நிறை குறைகளை பற்றி புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு ஏற்படும். வியாபாரம் சார்ந்த பணிகளை மந்தமான சூழல் உண்டாகும்.
மறதியால் சிறு சிறு பிரச்சனை தோன்றி மறையும். எதிலும் விவேகத்தோடு செயல்படணும். நாளை நாள் பொறுமையோடு இருக்க வேண்டிய நாள். அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் அந்தந்த ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிகளுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடையட்டும். வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.